பொதுவா ஒரு பொம்பளை பிள்ளை வழிகெட்டு போறேன்னு சொன்னா மிக முக்கியமான காரணம் பிள்ளைகள் பேரண்ட்ஸ். ஏன்னு சொன்னா பொம்பளை பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறது பிள்ளைகள் வீட்டுல. அவங்க ஸ்கூல் போனாலும் அதிகமான நேரம் இருக்கிறது வீட்டுல. ஒரு ஆம்பளை பிள்ளை அப்படி இல்லை, அவன் வெளியே போகலாம், அவன் கூட்டாளிமாரோட சேரலாம், அவன் இருக்கிற என்வாயன்மெண்ட்டை வச்சு வழி தவறி போக வாய்ப்பு இருக்குது. பொதுவா ஏ லெவல் காலமோ ஏ லெவலுக்கு பிறகுள்ள காலமோ, ஏ லெவல் காலத்துல அந்த பிள்ளை ஏ லெவல் கிளாஸ் போகும். ஏ லெவலுக்கு பிறகுள்ள காலம் பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் அதிகமாகவே கோர்ஸ் செய்யற பிள்ளைகள் இருக்கிற. சில பிள்ளைகள் என்ன செய்யும் சொன்னா கம்பெனிகள்ல, சூப்பர் மார்க்கெட்டுகள்ல, சில பிள்ளைகள் கடைகள்ல வேலை செய்யற ஆட்கள் இருக்கிற. அப்ப எங்கட பொம்பளை பிள்ளைய பத்தி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்படிங்கிற பிள்ளை பெற்றோருக்கு கட்டாயம் எங்கட பிள்ளை மேல நல்ல நம்பிக்கை இருக்கும். ஏன் வீட்டுல இருக்கிற நேரம் அந்த பிள்ளை பூனை மாதிரி தான் இருக்க போகுது. அப்ப நாங்க பாக்குற நேரம் பிள்ளைகள் அந்த பிள்ளை எங்களோட நல்லா இருக்கும், எங்களோட சொல்ல கேட்கும், எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா பிள்ளைகள் என்ன செய்யுது, அந்த பாய் ஃப்ரெண்டோடு வருகுது. அப்ப முகத்தை மூடிய ஹெல்மெட்டை போட்டா யாருக்கும் தெரியாது யாரு பிள்ளை போறேன்னு சொல்லி. அப்ப பைக்ல போறாங்க, கிளாஸுக்கு போறாங்க, கோர்ஸ் செய்ய போறாங்க. இந்த பேர்ல பிள்ளைகள் ரைட் வெளியில கார்டனுக்கு போற பிள்ளைகள் இருக்கிற, வெளியில பார்க்குக்கு போற பிள்ளைகள் இருக்கிற, வெளியில பீச்சுக்கு போற பிள்ளைகள் இருக்கிற. பேரண்ட்ஸோ அல்லது சகோதரங்களோ இந்த பொம்பளை பிள்ளைகள் வேலை செய்யற இடங்கள்ல, படிக்கிற இடங்கள்ல போய் பாக்குறதில்ல. ஏன்? பிள்ளை மேல உள்ள நம்பிக்கை இல்லை. ஆனா அங்க பிள்ளைகள் பெரிய அட்டகாசம் நடக்குது. இதை யாராவது பேரண்ட்ஸுக்கு அறிவிச்சா பேரண்ட்ஸ் நம்புறாங்க இல்ல. ஏன்? அந்த பிள்ளை வீட்டுல இருக்கிற நேரம் பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு நம்பிக்கை வேண்டி இருக்குது. பேரண்ட்ஸ் என்ன கேட்கிறாங்க, ஏன் இந்த பிள்ளை இப்படி நடந்து கொண்டதுக்கு என்ன சாட்சின்னு கேட்கிறாங்க. பிள்ளைகள் களவு செய்யற பிள்ளை உண்டு ஆதாரம் சாட்சி வச்சு களவு செய்யுமா பிள்ளைகள்? யாராக இருந்தாலும் அப்படி ஒரு மெசேஜ் ஒன்றை தந்தா நாங்க உண்மையிலே எங்கட பிள்ளை மேல அவ்வளவு அக்கறை இருந்தா நாங்க கட்டாயம் தேடி பார்க்கணுமே. அதை விட்டு போட்டு யாராவது இந்த மெசேஜை கொடுத்தா அவங்கள்ட்ட நீங்க கண்டுண்டா அதுக்கு என்ன ஆதாரம், அவங்களைத்தான் என்ன செய்யறது, மட்டம் தட்டுறதுக்காக பேரண்ட்ஸ் ட்ரை பண்றாங்க. இத பிள்ளை விளங்கி என்ன செய்ய தெரியுமா, ரைட், பார்க்குக்கு போன பிள்ளை, கார்டனுக்கு போன பிள்ளை, பீச்சுக்கு போன பிள்ளை ஒருபடி மேலாக பெய்த்து நல்ல விடை கொடுங்க. எக்கச்சக்கமான பிள்ளைகள் கல்யாணத்துக்கு முதலே இலங்கையில எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அப்ப ஏந்த பிள்ளைய மட்டும் இப்படி சொல்றேன்னா ஏதோ ஒரு ஏந்த பிள்ளையில ஒரு தவறு இருக்க போய்த்தானே சொல்றது. நீங்க எங்க போனாலும் அந்நிய ஆண்களோட நடந்து கொள்ற முறை ஒன்று இருக்கு. அந்நிய ஆண்கள் யாரு பிள்ளைகள்? உடன் பிறந்த சகோதரமும் அதே மாதிரி தகப்பனையும் தவிர எல்லா ஆண்களுமே அந்நிய ஆண்கள். கடைசியில என்ன நடக்கும்டா, ஊரெல்லாம் பெய்த்து நாரினத்துக்கு பிறகு தான் இவரை கேள்விப்படுது. ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையோட பேரண்ட்ஸும் மிக முக்கியம் தந்த பிள்ளையை பத்தி கட்டாயம் கருத்தில் கொள்ளணும், கவனிக்கணும்.